பெண்கள் உரிமைகள் அப்படின்ற கருத்து எப்பவுமே பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு கருத்து. இன்றைக்கு பெண்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து உரிமைகள், அவர்களுடைய சொத்து எதிர்காலத்திலே எப்படி யார் யாருக்கு எப்படி பிரியும் என்பதற்கான கருத்து தான். பெண்களுக்கான உரிமைகள் என்பதே மிக தாமதமாகத்தான் கிடைத்தது என்பது ஒரு வரலாற்று உண்மை. அதிலேயும் சொத்து தொடர்பாக பெண்களுக்கு இருந்த உரிமைகள் என்பது மிக குறைவு. சமீப காலமாகத்தான் அந்த உரிமைகள் மிக பூரணமாக பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் பழங்காலத்திலே பார்த்தால் தமிழர்களில் தமிழர்களுடைய வரலாறுகளில் பார்த்தால் பெண்களுக்கு சொத்து உரிமை இருந்திருக்கிறது. இதுக்கு கம்பராமாயணத்திலே சான்று இருக்கிறது. கம்பனே எழுதுகிறான், பொருந்து செல்வம் பெண்களுக்கு இருந்தது என்று. ஆனால் காலமாற்றத்தில் சொத்து என்பது ஆண்களுக்கு உரியது, பொருள் என்பது ஆண்களுக்கு உரியது, பெண்களுக்கு அது இல்லை என்கிற நிலை இருந்தது. நீங்கள் சாதாரணமாக கேள்விப்பட்டிருக்கலாம், தாத்தா சொத்து பேரனுக்கு என்று ஒரு செய்தி சொல்லுவார்கள். அதே மாதிரி கொல்லி போடுற பேரனுக்குத்தான் சொத்து வரும் என்றெல்லாம் பேசுவார்கள். கோபார்சனரி ப்ராப்பர்ட்டி என்று ஒரு வரைமுறை இருந்தது. அது வந்து ஆண்கள் மட்டுமே அந்த குழுவில் இருப்பார்கள், தாத்தா, அப்பா, பையன், பேரன் என்று. பெண்களுக்கு அதில் உரிமை இருக்காது. வளர்ந்து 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 காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உரிமைகள் கொடுக்கப்பட்டு, மிக சரியாக சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் தமிழகத்திலே ஒரு பூரணமான சட்டம் நிறைவேற்றப்பட்டது. அந்த அடிப்படையிலே ஆணுக்கு சொத்தில் என்ன உரிமை இருக்கிறதோ அதில் கொஞ்சமும் குறைவில்லாமல் பெண்ணுக்கும் உரிமை இருக்கிறது என்கிற நிலை தமிழகத்தை பொறுத்தவரையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதன்படி பார்த்தால் ஒரு அப்பா, அவருக்கு ரெண்டு பையன், ரெண்டு பெண் அப்படின்னு இருந்தால் அவர் காலத்துக்கு பின்னால் அந்த சொத்து இவங்க நாலு பேருக்கும், அந்த பையனுக்கு என்ன உரிமையோடு போகிறதோ அதே அளவுக்கு அந்த பெண்ணுக்கும் உரிமை இருக்கிறது என்கிற நிலை ஏற்பட்டது. இதை பின்பற்றி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இந்திய அரசே அந்த சட்டத்தை கொண்டு வந்து அதன்படி இன்று இந்தியா முழுக்க சட்ட நிலை ஒன்றுதான், பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்பது. இப்போ என்ன என்றால், நீங்கள் அந்த சட்டம் ஒரு பெண் தன்னுடைய பெயரில் வைத்திருக்கக்கூடிய சொத்து அது அவள் பெயரில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டாகவோ அல்லது இன்ஹெரிட்டட் ப்ராப்பர்ட்டியாக அப்சல்யூட் ரைட்டுன்னு சொல்லுவோம், முழு உரிமையோடு இருந்தால் தன் வாழ்நாளில் ஒரு ஆணுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ, என்ன உரிமை? ஒரு உயில் மூலமாக தனக்கு விரும்புகிறவங்களுக்கு கொடுக்கிறது, இல்லை செட்டில்மெண்ட் டீட்னு சொல்லுவோம் பாருங்கள், தானம் மூலமாக தனக்கு விரும்புகிறவர்களுக்கு கொடுக்கிறது, லைஃப் இன்ட்ரெஸ்ட் தனக்கு வைத்து கொண்டு தன் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிறது, இப்படி ஆணுக்கு இருக்கக்கூடிய அதே உரிமை பெண்ணுக்கு என்கிற நிலைதான் இப்பொழுது நிலவி வருகிறது. ஒருவேளை உயில் என்று எழுதாமல் செட்டில்மெண்ட் டீட் என்று எழுதாமல் ஒரு பெண்ணினுடைய வாழ்நாள் முடியுமானால் அந்த பெண்ணுக்கு சொந்தமான சொத்து எப்படி பிரியும்? இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின் என்ன வந்ததுன்னா, ஒரு வழக்கில் கல்யாணம் ஆயிடுச்சு மகனுக்கு, ரெண்டு பெண் ஒரு மகன், ஒரு அம்மாக்கு. மகனுக்கு திருமணம் செய்துட்டாங்க. ஆனால் என்ன துரதிருஷ்டம், குழந்தை எதுவும் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே மகன் இறந்துடுறார். அப்போ இப்போ இந்த அம்மா கிட்ட வந்து மகன் இல்லை, ரெண்டு மகள்கள் மட்டும் இருக்கிறாங்க, மருமகள் இருக்காங்க. இப்போ இந்த அம்மா காலத்துக்கு பின்னால் ரெண்டு மகள் என்ன சொல்கிறாங்க, இந்த சொத்துல எங்கள் ரெண்டு பேருக்கும் தான் உரிமை இருக்குது. எங்கள் சகோதரனுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு விதவையாக இருக்கிறாங்க, இப்போ அவங்களுக்கு சொத்து கொடுக்க முடியாதுன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. இப்போ அந்த அம்மா என்ன கேட்டாங்க, அந்த மாதிரினா மகனோட, அதாவது ஒரு தாய் இறக்கிறதுக்கு முன்னாலே இறந்துட்ட மகனுடைய மனைவி, அந்த அம்மாவோட மருமகள், அவங்க என்ன கேட்குறாங்க, என் கணவனுக்கு உரிமை இருந்தது இல்லையா, அப்போ அந்த சொத்து எனக்கு வேணும்னு அவங்க கேட்குறாங்க. இப்போ இதுதான் வழக்காச்சு. இப்போ இதில் ஒரு செய்தி நம்ம என்ன பார்க்கணும்னா, இறந்து போ குழந்தையும் இல்லை, இறந்து போனவருக்கு இந்த விடோ இருக்கிறாங்களே விதவைக்கு குழந்தை இல்லை. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, எனக்கு நியாயப்படி மூணில் ஒரு பங்கு வரணும், ஏன்னா என் கணவருக்கான சொத்து இருக்குது. இப்போ இது வழக்காக வருது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சொத்தை நாங்கள் பிரிச்சுக்க போகிறோன்றாங்க, அந்த அம்மா எனக்கு சொத்துல பங்கு வேணும்னு இது வழக்கு ஆன உடனே நீதிமன்றம் சட்டத்தை கையில் எடுத்து அதை நுணுகி பார்த்து அதில் இருக்கக்கூடிய வாசகங்களை வைத்து ஒரு தீர்ப்பு வழங்கினார்கள். அந்த வாசகங்கள் என்ன இருக்குன்னா, நம்ம முதல்லயே பார்த்த மாதிரி ஒரு பெண் தன் பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்கு எந்த ஏற்பாடும் செய்து வைக்காமல், அதாவது உயிலோ செட்டில்மெண்ட் ஈடோ எழுதாமல் இறந்துட்டா அவருடைய மகனுக்கோ மகளுக்கோ கணவனுக்கு, இவங்க மூணு பேருக்கும் போகும். நாலாவதாக யாரை சொல்கிறாங்கன்னா, children of the predeceased son or daughter, தனக்கு முன்னாலேயே இறந்துவிட்ட மகன் அல்லது மகளுடைய குழந்தைகளுக்கு போகும்னு இருக்கிறது.
முன்னாலேயே இறந்துவிட்ட மகன் அல்லது மகளுடைய வாரிசுகளுக்கு போக வேண்டும்னு இல்லை, நீதிமன்றம் அப்படி சொன்னாங்க. இப்போது it will go to the children of the predeceased சன்னா குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு போகும்னு இருக்கு. To the widow of the predeceased son இல்லை, அல்லது to the legal heirs of the deceased son என்றும் இல்லை. வாரிசுகளுக்கு போக வேணும்னு இருந்தால் கூட, இப்போ மருமகள் இருக்காங்களே, அவங்க மகனோடுக்கு மனைவின்றது வா மகனுக்கு வாரிசு தானே, அவங்களுக்கு சொத்து போகும். ஆனால் சட்ட நிலை children of the predeceased son என்று இருக்கிறதுனால ஒரு விதவை மருமகள் அந்த சொத்தில் எனக்கு பங்கு வேணும்னு கேட்டால் சட்டப்படி அதை கொடுக்க முடியாதுன்னு நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னாங்க. இதை மேம்போக்காக பார்த்தால் அது வந்து அந்த அந்த சட்ட நிலையே சரியில்லையோன்னு நமக்கு தோணலாம். ஒரு திருமணமாகி வந்த ஒரு பெண், குழந்தையும் இல்லை, கணவனும் இல்லை, கணவன் உயிரோடு இருந்தால் வந்து சேர வேண்டிய சொத்தும் இல்லைன்னா அந்த பெண் ரொம்ப பாதிக்கப்படுவாள் என்பது உண்மை என்றாலும் கூட, இதை நீதிமன்றமே என்ன கருத்து சொன்னாங்க, இதுதான் சட்ட நிலை. ஆனால் அதனால் நீதிமன்றம் ஒன்றும் பண்ண முடியாது. எப்போவுமே சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதை அதைத்தான் நீதிமன்றம் பின்பற்ற முடியும். இதில் மாற்றம் வரணும்னா பாராளுமன்றம் மாற்றினால்தான் உண்டு. எனவே நீதிமன்றம் தெளிவாக சொல்லுச்சு, as per the existing law, இருக்கக்கூடிய சட்டப்படி ஒரு க ஒரு ஆண் திருமணமாகி குழந்தை இல்லாமல் இறந்துட்டார்னா அதுங்க அம்மா சொத்துல இருந்தோ அப்பா சொந்தத்துல இருந்தோ இறந்து போனவருடைய மனைவிக்கு, அந்த விதவை பெண்ணுக்கு சொத்து கிடையாது என்று நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது.